வேதனையில் நீர்வாடி சோதனையில் போராடி சாதனையை பெற்றவரே, நீர் மீண்டும் இங்கு வந்திரையா. சாதியத்தை சங்கரிக்க சமத்துவத்தை மீட்டெடுக்க போர் முரசாய் அவதரித்த எங்கள் போர்வாளே வந்திரையா. கீழ் ஜாதியனும் பழி சுமந்த எங்கள் பீமாராவாய் பிறந்தவாறே, அண்ணாலே அழைக்கின்றேன், மீண்டும் இங்கு பிறந்திரையா, நீர் பிறந்திரையா. கீழ் ஜாதி எனும் பேரினிலே அம்பவட ஊரினிலே பிறந்திட்ட பேரொளியே, எங்கள் சமுதாய போராளியே அண்ணலே. டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா? டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா? தீண்டாமை கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு பீஸ் பீஸா. தீண்டாமை கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு பீஸ் பீஸா. மானத்தை காத்தவரே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே. மானத்தை காத்தவரே, தலித் மக்கள் குறை தீர்த்தவரே. சித்திரை ஒன்னினிலே எங்கள் சிங்கமாய் பிறந்தவரே அண்ணலே. வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே. வாக்குரிமை வாங்கி தந்து வாழ்வுரிமை தந்தவரே. வாய் பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே. வாய் பேச மக்களையும் இன்று வாதாட வைத்தவரே. சட்டத்தை கற்றவரே, பல பட்டங்களை பெற்றவரே.
சட்டத்தை கற்றவரே, பல பட்டங்களை பெற்றவரே, இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே அண்ணலே. தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதித்து வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணல் அயராது பதித்து வைத்தார். பெண்ணுரிமை வாங்கி தந்த எங்கள் மண்ணுரிமை நாயகனே, இன்று அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே. கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடிட்டாரே. கீழ்ஜாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடிட்டாரே. கீழ்ஜாதி மக்களுக்கு அவர் நல்ல பெயர் எடுத்தாரே. அந்த மேல்ஜாதிக்காரனுக்கும் அவர் சட்டத்தை வகுத்தாரே அண்ணலே. அப்படி ராஜா என்கின்ற எல்லப்பனை அவர்கள் சாலோக சாமீப சாரூப சாட்சி என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைவதற்காக இன்று இரவு நல்லத்தங்காள் சரித்திரம் என்ற நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ராஜா என்கின்ற எல்லப்பன் அவர்கள் இரவு நடியை அடைவன் என்பதற்காக இதோ இந்த அம்பேத்கர் பாடலை பாடியதற்காக எத்தனை உள்ளங்கள் எனக்கு அன்பளிப்படுத்திருக்கிறார்கள். அன்னார் அவர்கள் அனைவரும் நலமோடு வாழ்க வாழ்கவென வாழ்த்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.